அனைவருக்கும் வணக்கம். அரசியல் களத்தில் சிலர் வரலாறு படிக்காமலேயே பஸ் எடுத்துகிட்டு வந்துடுறாங்க, ஏதாவது ஒரு பொய்யை சொல்லிட்டு போகலான்னு. நேற்று அந்த மாதிரி தான் அறிவாலயத்தை முத்தமிழர் கலைஞர் அவர்களால் கட்டப்பட்ட சென்னை அண்ணா அறிவாலயத்தை காப்பாற்றி கொடுத்தவர் ஒரு நடிகர்னு சொல்கிறாரு. அந்த நடிகர் அண்ணா அறிவாலயத்தை காப்பாற்றவில்லை. அண்ணா அறிவாலயத்தை காப்பாற்றியது முத்தமிழர் கலைஞர், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற மாபெரும் தலைவர். எல்லாவற்றிற்கும் மேலாக முத்தமிழர் கலைஞர் அவர்களுடனும் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற மாபெரும் தலைவருடனும் இருந்த அவர் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளும் தான் காரணம். அவங்க நிச்சயம் காப்பாற்றி இருக்க மாட்டாங்கன்றது எனக்கு நல்லா தெரியும். முத்தமிழர் கலைஞர் அவர்கள் குளித்தலையில் ஒரு மிக நீண்ட பாலம், மேம்பாலம் கட்டினார். அதை முசிறியையும் குளித்தலையும் இணைக்கும் மேம்பாலம், மிக நீண்ட மேம்பாலம். அந்த மேம்பாலத்தின் பெயர் தந்தை பெரியார் மேம்பாலம். அந்த மேம்பாலம் முத்தமிழர் கலைஞர் அவர்கள் ஆட்சியில் கட்டப்பட்டது. 71, 70களில் கட்டப்பட்டது. அதன் பிறகு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு 70, 72, 73 அந்த காலகட்டங்களில் கட்டப்பட்ட பாலம் அது. அந்த மேம்பாலம் ஆட்சி மாற்றத்திற்கு பிறகு ஒரு நடிகர் ஒருவர் முதலமைச்சர் ஆனார். அந்த நடிகர் 1977இல் ஒரு நடிகர் முதலமைச்சர் ஆனார். அந்த நடிகர் முத்தமிழர் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த கட்டப்பட்ட அந்த மேம்பாலம் என்பதாலேயே அந்த மேம்பாலத்தை கட்டிய ஒரு மேஸ்திரியை, அந்த மேம்பாலத்தை கட்டிய மேஸ்திரியை கொத்தனாரை வைத்து அந்த மேம்பாலத்தை திறந்தார் என்பது வரலாறு. இப்போ யாரை சொல்கிறேன்னு தெரியுதுங்களா உங்களுக்கு? அண்ணன் இ.பி.எஸ் அவர்கள் யார் அறிவாலயத்தை காப்பாற்றி கொடுத்தார் என்று சொன்னாரோ, யாரை சொன்னார்? முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்களை சொன்னார். அவர் வைகோ அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை பிரிந்து சென்றபோது சென்னை அண்ணா அறிவாலயத்தை காப்பாற்றி கொடுத்தவர் எம்ஜிஆர் என சொன்னார்.
இது ஒரு புறம் இருக்கட்டும். அந்த எம்ஜிஆர் தான் குளித்தலையில் முத்தமிழர் கலைஞர் அவர்களால் முசிறியையும் குளித்தலையும் இணைக்கும் தந்தை பெரியார் மேம்பாலத்தை முத்தமிழர் கலைஞர் அவர்கள் 71 முதல் 75ஆம் ஆண்டு வரை ஆட்சி செய்தார். அப்பொழுது கட்டப்பட்ட அந்த மேம்பாலம் 77இல் எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சர் ஆகிறார். முதலமைச்சர் ஆன பிறகு அது முத்தமிழர் கலைஞர் அவர்களால் கட்டப்பட்டது என்பதற்காகவே அந்த தந்தை பெரியாரின் மிக மிக நீண்ட நெடிய மேம்பாலம் அது. கிட்டத்தட்ட அந்த மேம்பாலம் இல்லை என்றால் அவர்கள் ஒரு 150 100 கிலோமீட்டருக்கு மேலாக சுற்றி வர வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. நான் குளித்தலையில் ஒரு பொதுக்கூட்டத்திற்கு போகும்போது அந்த மேம்பாலத்துடைய வரலாறை படித்தேன். மேம்பாலத்தின் வரலாறை படித்தது மட்டுமல்லாமல் அங்குள்ள கழகத்தினரை அந்த வரலாற்றை மீண்டும் மீண்டும் கேட்டு உண்மையான தகவலா என்று ஆராய்ந்தேன். அது உண்மைதான். முத்தமிழர் கலைஞர் அவர்கள் கட்டினார் என்பதற்காகவே ஒரு மேஸ்திரி வைத்து திறந்தவர் எப்படி அறிவாலயத்தை காப்பாற்றி கலைஞரிடம் கொடுக்க முடியும்? இது ஒரு புறம் இருக்கட்டும். அதே குளித்தலையில் முத்தமிழர் கலைஞர் அவர்கள் பெயரில் உள்ள கலைக்கல்லூரி, முத்தமிழர் கலைஞர் கலைக்கல்லூரி குளித்தலையில் தொடங்கப்பட்டது. அந்த கல்லூரிக்கு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சர் ஆன பிறகு அந்த கலைஞரின் பெயரை அந்த கல்லூரியில் கலைஞரின் பெயரை நீக்கியது. இது ஒரு வரலாறு. மீண்டும் நாம் ஆட்சி அமைத்த பிறகு நீதிமன்றம் சென்று மீண்டும் அதே பெயரை முத்தமிழர் கலைஞர் அவர்கள் பெயரை அந்த கல்லூரிக்கு சூட்டப்பட்டது என்பது இது இரண்டாம் வரலாறு. இந்த மாதிரி நிறைய வரலாறு ஒரு ஊர்ல இருக்கிறத மட்டும் சொல்றேன். ஆயிரம் கைகள் மறைத்தாலும் ஆதவன் மறைவதில்லை. எப்படி அவரு மேஸ்திரி வச்சு திறந்தாரு, இவங்க கலைஞர் பெயரே இருக்கக்கூடாதுன்னு அந்த கல்லூரிக்கு பெயரை மறைத்தார்கள். மீண்டும் ஆட்சி அமைத்து திராவிட முன்னேற்ற கழகம் பல சோதனைகளை கடந்து மீண்டும் ஆட்சி அமைத்து அதே முத்தமிழர் கலைஞர் அவர்கள் பெயரை குளித்தலை அரசு கலைக்கல்லூரிக்கு சூட்டப்பட்டது என்பது வரலாறு. அங்குள்ள சட்டமன்ற அண்ணன் மாணிக்கம் அவர்கள் இந்த வரலாறை என்னிடம் தெரிவித்தார். இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சர் ஆன உடனே சென்னை மற்றும் தமிழ்நாடு முழுக்க முத்தமிழர் கலைஞர் அவர்கள் பெயரில் உள்ள அரசு கட்டிடங்கள், தனியார் நிறுவனங்கள் அனைத்திலும் முத்தமிழர் கலைஞர் அவர்களின் பெயரை நீக்கினார் என்பது வரலாறு. அப்பொழுது முத்தமிழர் கலைஞர் அவர்களை செய்தியாளர்களும் கழகத்தினரும் மாற்றுக் கட்சியினரும் போய் முத்தமிழர் கலைஞர் அவர்களிடம் கூறுகிறார்கள், ஒரு நடிகர் ஒருவர் முதலமைச்சர் ஆகியிருக்கிறார், அவர் உங்கள் பெயரை நீக்கிக் கொண்டே இருக்கிறார், அனைத்து அரசு கட்டிடங்கள் மீதும் அரசு கட்டிடங்கள் வளாகங்கள் மீது உங்கள் பெயர் உள்ள அனைத்தையும் நீக்கிக் கொண்டிருக்கிறார், எடுத்துக்கொண்டிருக்கிறார், அந்த பெயரை எடுத்து விட்டார், முத்தமிழர் கலைஞர் அவர்கள் பெயரை எடுத்து விட்டார் என்று முத்தமிழர் கலைஞர் அவர்களிடமே சென்று கழகத்தினரும் நிருபர்களும் கேட்கிறார்கள். அதற்கு முத்தமிழர் கலைஞர் அவர்கள் சிரித்துக்கொண்டே சொல்கிறார், அவர் முதலமைச்சர் ஆகும்போது அனைவரும் போய் அவரை வாழ்த்தினார்கள். என்னவென்று வாழ்த்தினார்கள் என்றால், நல்ல பெயரை எடுங்கள், நல்ல பெயரை எடுங்கள் என்று வாழ்த்தினார்கள். அந்த நல்ல பெயரை அவர் முதலமைச்சர் ஆன உடனே என்னுடைய பெயரை அனைத்து அரசு கட்டிடங்கள் மீதும் வளாகங்கள் மீதும் உள்ள என்னுடைய பெயரை எடுத்துக்கொண்டிருக்கிறார் என்று நகைச்சுவையோடும் நையாண்டியோடும் யோசிக்கும் விதமாக முத்தமிழர் கலைஞர் அவர்கள் கூறினார். அவர் எப்படி அந்த அறிவாலயத்தை காப்பாற்றி தருவார்? யோசிக்கணும்ல. இது ஒரு புறம் இருக்க, தஞ்சாவூரையும் அரியலூர் மாவட்டத்தையும் இணைக்கும் தாப்பழூர் ஒன்றியத்தில் இறுதியாக உள்ள, மேலும் தஞ்சாவூர் மாவட்டத்தின் அந்த தஞ்சாவூர் மாவட்டத்திலிருந்து தொடக்கமாக உள்ள நீலத்தநல்லூரையும் தஞ்சாவூர் மாவட்டத்துடைய இறுதியாக இருக்கக்கூடிய நீலத்தநல்லூர் ஊராட்சியையும் இங்கு அரியலூர் மாவட்டத்தை இறுதியாக கொண்ட மதனத்தூர், இந்த இரண்டு ஊராட்சிகளின் இடையில் ஒரு மிகப்பெரிய ஆற்று மேம்பாலம் இருக்கிறது. அதை 2006 முதல் 2011ஆம் ஆண்டு அப்பகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்தது. அந்த நீண்ட நாள் கோரிக்கையை ஏற்று முத்தமிழர் கலைஞர் அவர்கள் ஒரு மிகப்பெரிய நீண்ட பாலத்தை, மேம்பாலத்தை கட்டினார். அதை கட்டி முடிப்பதற்குள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி முடிந்துவிட்டது. 2011இல் அதிமுகவுடைய ஆட்சி வந்தது. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சர் ஆனார்கள். கலைஞர் கொண்டு வந்த மேம்பாலம் என்பதாலேயே அந்த மேம்பாலத்தை கிட்டத்தட்ட 1.5 வருடங்களாக திறக்காமல் கிடப்பில் போட்டார் என்பது வரலாறு. இதற்காக மாவட்ட செயலாளராக இருந்த அண்ணன் எஸ்.எஸ். சிவசங்கர் அவர்கள் அப்பொழுது சட்டமன்ற உறுப்பினராகவும் இருந்தார். அவர் அதை சட்டமன்றத்திலும் பேசியிருக்கிறார், மக்கள் மன்றத்திலும் பேசியிருக்கிறார். அப்பொழுது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற மாபெரும் தலைவர் அவர்களும் பலமுறை கோரிக்கை விடுத்து அவரும் பலமுறை பேசியிருக்கிறார். ஆனால் எதை பற்றியும் காதில் வாங்காமல் கிட்டத்தட்ட 1.5 வருடங்கள் அந்த மேம்பாலம் கலைஞர் கட்டினார் என்பதற்காகவே அது மக்கள் பயன்பாடாக இருந்தாலும், மக்கள் பயன்பாட்டிற்கு மிகவும் பயன்பட்டாலும் அதை திறக்க முடியாது என்பது காத்து கிடந்தது. பல போராட்டங்களுக்கு பிறகு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற மாபெரும் தலைவர் அவர்கள் தாப்பழூர் பகுதிக்கு சென்று தலைவர்களுடைய சிலையை திறக்கும் விழாவில் கூட இதை பற்றி பேசினார். அப்பொழுது அங்கிருந்த கழகத்தினரும் மக்களும் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற மாபெரும் தலைவரிடம் கோரிக்கை வைத்தனர். இந்த மேம்பாலத்தை பல முறை நாம் முறையிட்டும் பல போராட்டங்களை நடத்தியும் இந்த மேம்பாலத்தை திறக்கவில்லை என்று கூறிய பிறகு அந்த மேடையிலே, அந்த சிலை திறப்பு விழா மேடையிலே முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற மாபெரும் தலைவர், எதிரிகளின் சிம்ம சொப்பனமாக விளங்கிக் கொண்டிருக்கிற பாசிச பாஜகவுக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கிக் கொண்டிருக்கிற, மாநில உரிமைகளை காத்து கொண்டிருக்கிற, இந்த தமிழையும் தமிழ்நாட்டையும் உயர்த்தி பிடித்து கொண்டிருக்கிற, பொருளாதாரத்தில் உயர்த்தியவரை, இந்த தமிழ்நாட்டின் பொருளாதாரத்தை மற்ற மாநிலங்களை விட உயர்த்தியவர், பெண்களின் கல்வி, பெண்களின் மகளிர் உரிமை தொகை, பெண்கள் வாழ்வில் முன்னேற்றத்தை கண்ட முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற மாபெரும் தலைவர் அவர்கள் அன்று எதிர்க்கட்சி தலைவராக கூட இல்லை, அவர் வெறும் சட்டமன்ற உறுப்பினர். அப்படிப்பட்ட தலைவர் அந்த மேடையிலே, அந்த சிலை திறக்கும் மேடையிலே கூறுகிறார். என்ன கூறுகிறார்? நீங்கள் திறக்கிறீர்களா முதலமைச்சர் அவர்களே, இந்த மேம்பாலத்தை நீங்கள் திறக்கிறீர்களா? இல்லை, நான் மக்களை திரட்டி, இந்த பகுதி விவசாயிகளை திரட்டி, கழகத்தினை திரட்டி கொண்டு நானே திறக்கட்டுமா என்று அறைகூவல் விடுகிறார். அதன் பிறகு திறக்கப்பட்டது என்பது வரலாறு.
அந்த மேம்பாலம் எவ்வளவு விவசாயிகளுக்கு பயன்படும் என்பதை தஞ்சாவூரில் இருப்பவர்கள் இங்கு வரவும், இங்கே இருப்பவர்கள் தஞ்சாவூர் போகவும் மிக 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 குறுகிய தொலைவே இந்த மேம்பாலத்தின் உதவியால் ஒரு 50-60 கிலோமீட்டர் சுற்றி கொண்டு போக வேண்டிய சூழ்நிலையை மாற்றியது அந்த மேம்பாலம். ஆனாலும் அது கலைஞர் கொண்டு வந்த மேம்பாலம் என்பதால் விவசாயிகளின் வாழ்வில் விவசாயிகளை பற்றி கவலைப்படாமல், பொதுமக்களை பற்றி கவலைப்படாமல், முத்தமிழன் கலைஞர் அவர்கள் பெயர் வாங்கிவிடக்கூடாது என்பதற்காகவே அந்த மேம்பாலம் 1.5 ஆண்டுகள் கிடப்பில் போடப்பட்டது. இதுவும் ஒரு வரலாறு. மீண்டும் சொல்கிறேன், 1000 கைகள் மறைத்தாலும் ஆதவன் மறைவதில்லை. கரெக்டா? இன்னொன்னு, இன்னும் நிறைய இருக்கு, சொல்லிக்கிட்டே இருக்கலாம். நீங்க அறிவாலயத்தை அவர் மீட்டு கொடுத்தான்னு சொன்னீங்கல்ல, நீங்களா மீட்டு கொடுத்துருப்பீங்க? நீங்கள் யார் என்பதற்கு இந்த வரலாறுகளை சொல்லுகிறேன். கலைஞரை நள்ளிரவில் கைது செய்து எங்கு கொண்டு செல்கிறார்கள் என்பதை தெரியாமல் ஒரு மைதானத்தில் அமர வைத்தவர்கள் தானே நீங்கள். முத்தமிழர் கலைஞர் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு போவதற்கு முன், நம்மை விட்டு போவதற்கு முன், இந்த தமிழை விட்டு மறைவதற்கு முன், இந்த தமிழ்நாட்டை விட்டு மறைவதற்கு முன் அவருடைய வயது மூப்பின் காரணமாக அவர் தள்ளு cycle, wheel chair சைக்கிளில் பயணம் செய்வதாக இருந்தது. அவர் சட்டமன்றத்துக்கு வர வேண்டும் என்பதற்காகவே அந்த சாய்தள பாதை ரேம்ப் அமைத்து தர வேண்டும் என்று பலமுறை கோரிக்கை வைத்தோம். அம்மையார் ஜெயலலிதா அவர்கள், முத்தமிழர் கலைஞர் அவர்கள் சட்டமன்றத்துக்கு வரக்கூடாது என்பதற்காகவே அந்த ரேம்ப் அமைத்து தரவில்லை என்பது வரலாறு. முத்தமிழர் கலைஞர் அவர்கள் அதனாலே சட்டமன்றத்திற்கு அந்த வீல் சேரில் வந்து போக முடியவில்லை என்பது வரலாறு. அதனால தான் இன்று பொது விழாக்களாக இருந்தாலும், மேடைகளாக இருந்தாலும், அரசு கட்டிடங்களாக இருந்தாலும், அரசு நிகழ்ச்சிகளாக இருந்தாலும், ஏன் திருமண மண்டபங்களாக இருந்தாலும் இன்று அனைவரும் பயணிக்க, மாற்றுத்திறனாளிகள் சென்று வர, வயதானவர்கள் சென்று வர ரேம்ப் சாய்தள பாதை இருக்கிறது என்றால் இதைத்தான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற மாபெரும் தலைவர் அவர்கள் அங்கு சட்டமன்றத்தில் முத்தமிழர் கலைஞர் அவர்களுக்கு அமைத்து தரவில்லை என்பதற்காகவே, இதனால் மக்கள் எவ்வளவு அவதிப்படுவார்கள், மாற்றுத்திறனாளிகள் எவ்வளவு அவதிப்படுவார்கள், வயதானவர்கள் எவ்வளவு கஷ்டப்படுவார்கள் என்பதை உணர்ந்து இன்று அனைத்து அரசு அலுவலகங்களிலும், அனைத்து பொது மேடைகளிலும், அனைத்து பொது நிகழ்ச்சிகளிலும், அனைத்து கழக நிகழ்ச்சிகளிலும் ஒரு ரேம்ப் நிச்சயம் அங்கு இருக்கும், சாய்தள பாதை நிச்சயம் இருக்கும் என்பதுதான் வரலாறு. நீங்களா எங்களுக்கு அண்ணா அறிவாலயத்தை காப்பாற்றி தரப்போகிறீர்கள்? இதெல்லாம் கடந்த கால வரலாறு. முத்தமிழர் கலைஞர் அவர்கள் மறைந்த பிறகு சொல்லுவாங்களே, அவர் வாழ்க்கையே வந்து என்ன சொல்லுவாங்க? போராட்டம், போராட்டம், போராட்டம். அவர் பிறந்தது ஒரு போராட்டம், அவர் பள்ளியில் சேர்ந்தது ஒரு போராட்டம், அவர் திரைத்துறையில் பல போராட்டங்களை கடந்து வென்றவர். பராசக்தி என்ற அவருடைய போராட்டத்தின் விளைவாகவே பராசக்தி என்ற திரைப்படம் வந்தது என்பது வரலாறு. அப்படிப்பட்ட நீண்ட நெடிய போராட்டத்திற்கு சொந்தக்காரர் முத்தமிழர் கலைஞர் அவர்கள். அப்படிப்பட்ட முத்தமிழர் கலைஞர் அவர்கள் புதுச்சேரியில் ஒரு மேடைக்கு பேச செல்லும் வழியில் பேசுவதற்கு முன் அவர் தாக்கப்பட்டார், நயவஞ்சகர்களால் தாக்கப்பட்டார். ஆனாலும் அவர் அதே மேடையில் மீண்டும் அந்த வலிகளோடு சென்று பேசினார் என்பது வரலாறு. அப்படிப்பட்ட போராட்டங்களையும் வலிகளையும் கடந்தவர் முத்தமிழர் கலைஞர் அவர்கள். ஒரு ஊருக்கு மேடை பேச்சுக்கு சென்று வரும் வழியில் அவருடைய ஒரு விபத்தில் அவர் கண்ணில் அடிபட்டு விடுகிறது, ரத்தம் கொட்டுகிறது. மருத்துவர்கள் கேட்ட பிறகு, நீங்கள் சிறிது காலங்களுக்கு நீங்கள் உங்கள் கண்ணில் வலிகள் இருக்கிறது, நீங்கள் எழுதக்கூடாது, பேசக்கூடாது என்று மருத்துவர்கள் வலியுறுத்தியும் இந்த நாட்டுக்காக, இந்த தமிழுக்காக அவர் தொடர்ந்து எழுதினார். அதன் பிறகு அவருக்கு அந்த கண்ணில் ஒரு நாள் மிகப்பெரிய வலி வந்தது, ரத்தம் கொட்டியது. அதன் பிறகு அவர் வெளிநாடு சென்று இந்த கண்ணிற்கு மருத்துவம் செய்து அவர் கண்ணை காப்பாற்றினார் என்பது வரலாறு. அதன் பிறகுதானே அவர் கண்ணொளி திட்டத்தை கொண்டு வந்தார் என்பதும் வரலாறு. நாம் பட்ட கஷ்டத்தை யாரும் படக்கூடாது என்பதற்காகவே முத்தமிழர் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்ததுதான் கண்ணொளி திட்டம். அப்படிப்பட்ட பல போராட்டங்களை கடந்தவர் முத்தமிழர் கலைஞர் அவர்கள். அவருடைய இறப்பும் அவர் இறந்த பிறகும் அவருடைய வாழ்க்கை போராட்டத்தில் வென்றார் என்பதுதான் வரலாறு. மெரினா கடற்கரையில் இடம் கொடுக்க முடியாது என்று நயவஞ்சகர்கள் பலரும் ஏன் இப்பொழுது பேசுகிறாரே, அண்ணா அறிவாலயத்தை எம்ஜிஆர் மீட்டுக் கொடுத்தார் என்று பொய்யான தகவலை சொல்கிறாரே, இவர்தான் தடுத்தார். இவர் தடுத்ததன் விளைவாக நீதிமன்றம் சென்று முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற மாபெரும் தலைவர் இன்று எப்படி அமைதி காத்து எதிரிகளை அடித்து துவைக்கிறார்களோ, கருத்தால் அடித்து துவைக்கிறாரோ, அன்று அமைதியால் எதிரிகளை அடித்து துவைத்து அவருடைய குறிக்கோள் என்னவோ அதை மட்டும் சாதித்து காண்பித்தவர் வீரர், படை வீரர், செயல் வீரர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற மாபெரும் தலைவர் அவர்கள் நீதிமன்றம் சென்று முத்தமிழர் கலைஞர் அவர்கள் மெரினா கடற்கரையில் இடம் வாங்கி கொடுத்தார். வரலாறு. நீங்களா எங்களுக்கு அண்ணா அறிவாலயத்தை காப்பாற்றி கொடுத்திருப்பீர்கள்? எதை மறந்தாலும் மறப்பார்கள். நீங்கள் செய்ததை திமுக தொண்டர்கள் மறக்க மாட்டார்கள். இந்த முத்தமிழர் கலைஞர் அவர்கள் இறந்தபோது நீங்கள் செய்த நாடகம், நீங்கள் செய்த அனைத்தையும் நாங்கள் அறிவோம். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற மாபெரும் தலைவர் அவர்கள் அன்று தன் தந்தைக்காக, தன் தலைவனுக்காக, முத்தமிழர் கலைஞருக்காக சிந்திய கண்ணீரை நாங்கள் மறக்கவில்லை. இதனுடைய விளைவாக மீண்டும் 2026இலும் உங்களுக்கு, உங்கள் கூட்டணிக்கு பதிலடி கொடுப்பார்கள் திமுகவின் தொண்டர்கள். பொய்யான தகவலை வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிக்கொண்டு இருக்காதீர்கள். எங்களுக்கும் தெரியும் வரலாறு. நீங்கள் யார், நீங்கள் யாருடைய ஆள், நீங்கள் யார் சொல்லி கேட்கிறார்கள், நீங்கள் யார் சொன்னால் கேட்பீர்கள், நீங்கள் யார் சொல்லி நடக்கிறீர்கள், இங்கு என்னென்ன நடக்கிறது என்பது ஒவ்வொரு திமுக தொண்டனும் அறிவார், ஒவ்வொரு தமிழனும் அறிவார்கள். உங்களுக்கு 2026இல் எல்லாவற்றிற்கும் தக்க பதிலடி கொடுக்கப்படும், மீண்டும் கொடுக்கப்படும். மீண்டும் சொல்கிறேன், 1000 கைகள் மறைத்தாலும் ஆதவன் மறைவதில்லை. முத்தமிழர் கலைஞர் அவர்களின் புகழ் ஓங்குக. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற மாபெரும் தலைவர் அவர்கள் அடுத்த 30 ஆண்டு காலத்திற்கு இந்த தமிழ்நாட்டின் முதலமைச்சராக தொடர்ந்து இருப்பார். அதற்கு நாங்கள் அனைவரும் உறுதுணையாக இருப்போம் என்று கூறிக்கொண்டு, வாழ்க தமிழ், வெல்க திமுக. தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். வெல்வோம் 200, படைப்போம் வரலாறு. நன்றி, வணக்கம்.